நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவரு வந்து தன் வாயே தனக்கெதிரே அப்படின்ற மாதிரி தான் வாயாலே தான் கெட பார்த்தாரு. ஆனா அடுத்த செகண்டே நம்ம ரேவதி வந்து எப்படியோ குட்டையை குழப்பி அந்த இடத்துல இருந்து நம்ம எஸ்எஸ்கேவை காப்பாத்திட்டாங்க. எஸ்எஸ்கேவை காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்றதை விட ரேவதியும் மறுபக்கம் இலக்கியாவும் தப்பிச்சிட்டாங்க கௌதம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா எஸ்எஸ்கே தான் தான் அப்பான்ற விஷயத்தை இவ்வளோ நாள் எங்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மேலேயும் மறுபக்கம் இலக்கியா மேலேயும் கடுமையான ஒரு கோபத்துக்கு ஆளாயிருப்பாரு நம்ம கௌதம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தொடர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. நம்ம ரேவதி கிட்ட நோண்டி நோண்டி நோங்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம ரேவதியோட பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படியே கொஞ்ச நேரம் போச்சுன்னா எஸ்எஸ்கேவே எல்லாம் உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களே, இப்ப நம்ம உண்மையை சொல்லலாமா மானாவா, இவரை நம்பி உண்மையை சொன்னா இவர் நல்லதா செய்வாரா இல்ல கெட்டதா செய்வாரா, நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எஸ்எஸ்கே உண்மையை கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பா கௌதம் கிட்ட நேரடியா போயிட்டு ஏன்டா அனாத நாயே அனாத நாயேன்னு ஒன்று சொல்லியிருந்தா லாஸ்ட்ல நான் தான் உன் அப்பன்னு சொல்லிட்டு தெரிய வருதா, என்னால பிறந்த சின்ன பையன் நீ நீ வந்து என்னவே ஏத்து பேசுனி என்னவே அழிக்க நினைக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டைலாக் மேல டைலாக் நம்ம எஸ்எஸ்கே விட ஆரம்பிக்கிற. எஸ்எஸ்கேவோட பேச்சை தாங்க முடியாம நம்ம கௌதம் தவறான ஒரு முடிவுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல என்ன பண்ண போறாரு, கௌதமோட அடுத்த முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் நமக்குள்ள ஒரு பக்கம் தோன்றிட்டே இருக்கு. பார்ப்போம், நல்லதே நடக்கும் நல்லதே நினைப்போன்ற மாதிரி நல்லது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம பாதையில் நம்ம கரெக்டா போயிருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும். அது போலதாங்க நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க இருந்து எந்த ஒரு உண்மையும் சொல்லாம அந்த இடத்துல இருந்து நழுவின்னு போறதுக்கு என்ன பண்ணுமோ அப்படி நழுவின்னு போயிட்டாங்க. நம்ம எஸ்எஸ்கே அங்கேயே உக்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, ஏன் கௌதமுக்காக பயப்படுறாங்க, இலக்கியாவும் உண்மையா சொல்லல கட்டின புருஷங்கிட்ட, மறுபக்கம் ரேவதியும் உண்மையா சொல்லல, ஒருவேளை இப்படிதான் இருக்குமோ, ஒருவேளை கௌதம் தான் தான் பையனா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசனை ஒரு பக்கம் அதிகமாக அதிகமாக இவருக்குள்ள கேள்விகள் பல விதமா தோணுது. நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணாங்க, இலக்கியா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கரெக்டா பண்ணலைங்க. இதனால கடுப்பான நம்ம எஸ்எஸ்கே ஒருவேளை நம்ம கம்முன்னு கௌதம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு அவனே சொல்லிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. கௌதமுக்கு ஃபோன் பண்ணி எனக்கும் ரேவதிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற உண்மையை நான் சொல்ல போறேன், நீ இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே நம்ம கௌதம் இருந்து நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, முன்ன சொல்லல இப்ப மட்டும் ஏன் சொல்ற, அந்த மாதிரி எந்த ஒரு கேள்வியும் இவர்கிட்ட இல்லை. இவரை பொறுத்த வரைக்கும் உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், என்னென்ன நடக்குது அப்படின்ற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் தான் இவருக்குள்ள அதிகமா இருக்கு. இந்த ஆர்வம் இவரை கொண்டு கூட்டிட்டு போய் எங்க போய் விட போகுது, மேலும் மேலும் இது பிரச்சனையா மாறுமா இல்ல இதோட அந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் போய்கிட்டு தாங்க இருக்கு. இந்த கேள்விக்கு மத்தியில தான் நம்ம எஸ்எஸ்கேவும் மறுபக்கம் கௌதமும் ரெண்டு பேரும் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த போராட்டம் நல்லதா அமையுமா கெட்டதா அமையுமா, அந்த மாதிரி பல கேள்விகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயணி இருக்காங்களா, அவங்களுக்கு உண்மைகள் தெரிய வந்தா நம்ம எஸ்எஸ்கேவோட நிலைமை என்ன ஆகும்? எஸ்எஸ்கேவை சும்மா சர்ற மாதிரி அடிச்சு ஒரு பக்கம் ஓட விட்டுருவாங்க. ஏன்டா எஸ்எஸ்கே கம்நாட்டி நாயை, உனக்கு எவ்வளவு தைரியம் தான், எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி வேலை செஞ்சிருப்ப, இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு உனக்கு யாரா பர்மிஷன் கொடுத்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச்சு வாக்குல பேச்சுகள் அதிகமாகும், போட்டிகள் அதிகமாகும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள விரோதமும் ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. இந்த விரோதம் பேச்சுகள் எல்லாமே ஒரு பக்கம் அதிகரிக்கணுமா இல்ல இது சுமூத்தா முடியணுமா அப்படின்றது நம்ம ரேவதி கையில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம தாட்சாயணி கிட்ட போய் உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல பூஜா தான் காதலை வெளிப்படையா சொல்லிடலாமா, தான் காதலை சொல்லி தான் காதலை வளர வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை கனவோட சுத்திட்டு இருக்காங்க. இந்த ஆசைகள் நிறைவேறுமா, கனவுகள் பலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. பார்ப்போம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, இவங்களோட ஆசைகள் எல்லாமே ஒரு பக்கம் பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையில இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா அப்படின்ற விஷயத்த கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கதாங்க போறோம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து சிறப்பான ஒரு வேலையை செஞ்சு வச்சுட்டாருங்க. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இலக்கியா கௌதம் என்கிட்ட வந்து கேட்டா நம்ம கௌதம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லான்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுக்கு பதிலே இல்லாம எதுவுமே என்னால சொல்லவும் முடியாது மெல்லவும் முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா சைலண்டாவே இருக்காங்க. ஏன்னா இலக்கியா எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பனா பேச முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ ஓப்பனா பேசினாலும் அது நம்ம கௌதமுக்கு வில்லங்கமா தான் வந்து முடியும். லாஸ்ட்ல கௌதமோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிரும். கௌதம் ஆல்ரெடி கொலவெறியில இருக்காரு. இதுல அந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா அவ்வளவுதாங்க, கௌதம கையிலே பிடிக்க முடியாது. நம்ம சிங்கக்குட்டி அப்படியே சும்மா ஒரு பக்கம் துள்ளிக்கிட்டு ஓடுவார். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனைகள் அதிகரிக்கும், ஒரு பக்கம் மோசமான விளைவுகளெல்லாம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இதனால எதனா பண்ணுவாரா பண்ண மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம கௌதம் ஒரு பக்கம் நழுவிக்கிட்டு நழுவிக்கிட்டு போயின்னு இருக்காரு விரால் மீன் மாதிரி. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது எப்படி எல்லாம் கொண்டு போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்துல தாங்க நீங்க இந்த வீடியோல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்களா, அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.